அனைவருக்கும் வணக்கம். ஒரு குழந்தை பிறந்தா நம்மகிட்ட முத முத கேட்கக்கூடிய கேள்வி, பிறந்த குழந்தைகளுக்கு தோஷம் உண்டா? இதை பற்றி தான் நம்ம பற்றி கேட்க போகிறோங்க. ஒரு குழந்தை பிறக்கிறப்ப சனி இருக்கும் பாதத்திலிருந்து 84வது பாதத்தில் அந்த லக்னத்தின் பாவர்களில் இருந்தாலும் குழந்தை பிறக்கிறப்ப சந்திரனை குறிப்போம். அந்த சந்திரன் இருக்கும் பாதத்தில் இருந்து 97வது பாதத்தில் அந்த லக்னத்தின் பாவிகள் இருந்தாலும் இது பால அரிஷ்ட தோஷமாகும். இந்த பால அரிஷ்ட தோஷம் என்பது குழந்தையின் ஆரோக்கியத்திலும் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கு அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு, ஆரோக்கிய குறைபாடுகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும்.